Hi friends, welcome to Victoria Victor Kitchen. இன்றைக்கி நம்ம பருப்பு ரசம் எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இந்த பருப்பு ரசம் வந்து டேஸ்ட்டாக இருக்கும், ஈஸியாகவும் நம்ம பண்ணிடலாம். ஒரு வாணல் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துடலாம். ஆயில் நல்லா சூடான உடனே கொஞ்சம் கடுகு சேர்த்துட்டு ரெண்டு காஞ்ச மிளகாவும் அந்த கடுகு பொரியும் போது அது கூடவே கொஞ்சம் செவக்கிற மாதிரி ரெண்டு காஞ்ச மிளகாவும் உடனே சேர்த்துடலாம். இது வந்து காஞ்ச மிளகா வந்து நம்ம நல்லா கிள்ளி சேர்க்கணும். சேர்த்ததுக்கப்புறம் காஞ்ச மிளகா கொஞ்சம் செவந்த உடனே நம்ம க ஒரு சி பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை அதில் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இந்த வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்குற வரைக்கும் வதக்கிக்கலாம். நல்லா கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து தக்காளி வந்து இதில் சேர்க்கணும். பருப்பு ரசத்தில் நம்ம வந்து புளியும் சேர்ப்போம், தக்காளியும் சேர்ப்போம். ஆனால் புளி வந்து ரொம்ப சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் லிமிட்டாக தான் சேர்க்கணும். இதில் வந்து நான் ஒரு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இதுக்கு வந்து ரெண்டையுமே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். இந்த வதங்கும் போது தான் நல்லா வாசனை வரும். இந்த மாதிரி அப்போ தான் நம்ம வ சுருண்டு நல்லா வதங்கி இருக்கும்போது தான் நம்ம பருப்பு ரசமும் நல்லாயிருக்கும். தக்காளி முழுசாக இருக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் நூறு கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சள் பொடி போட்டு அதில் வந்து இந்த வதக்கி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி இதெல்லாத்தையும் நம்ம சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ வந்து இந்த பருப்பு வந்து கட்டியாக இருக்குது, நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் வந்து நல்லா தண்ணி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இப்போ கலந்து விட்டுட்டேன். இதுக்கப்புறமா வந்து நம்ம இப்போ தேவையான அளவு கொஞ்சம் பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா இப்போது உப்பு கொஞ்சம் சேர்த்துக்குவோம். இப்போ இது வந்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதை வந்து நல்லா மூடி வச்சிடலாம். அடுத்ததாக வந்து இப்போ இதில் நம்ம சேர்க்க போகிறது வந்து கொஞ்சம் சீரகமும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் ஒரு நாலு பல் பூண்டும் இதை ரெண்டையுமே நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் அரைச்சி எடுத்து வந்துக்கணும். அரை நல்லா கொஞ்சம் அரைக்கணும், ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். அரைச்சி எடுத்துகிட்டு வந்து இதையே நம்ம வந்து இதில் உடனே இப்போ கலந்துடணும். நான் கொதிக்கிறதுக்கு முன்னாடியே அது நல்லா கலந்து இது இதில் கலந்துடணும். இப்போ கலந்துட்டு நல்லா க கலக்கி விட்டுட்டு இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். இது நல்லா கொதிக்கட்டும். இதுக்கடையில் கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்து நம்ம அதில் போட்டுக்கலாம். இது வெந்ததுக்கப்புறம் இறக்கும்போது போட வேண்டியதில்லை, இப்போவே கூட கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துடலாம். இப்போ வந்து நான் மூடி வச்சிடுறேன். கொஞ்ச நேரம் ஒரு கொதி வந்தோடனே நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ வருங்க கொஞ்சமாக புளி, ரொம்ப கம்மியாக புளி, தண்ணியாக. ஏன்னா இது வந்து தண்ணி ரொம்ப கட்டியாக இருக்கும் பருப்பு, அதனால் கொஞ்சமாக புளி வந்து நம்ம சேர்த்துக்குவோம். இப்போ நல்லா கொதிச்சிச்சு. இப்போ பாருங்கள், கருவேப்பிலை சேர்த்துட்டேன். கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் சேர்த்துடலாம். கொத்தமல்லி தழை வந்து நம்ம அந்த இதோடு சேர்த்துக்கணும், அந்த செடியோடய சேர்க்கலாம், ஆனால் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ பாருங்கள், சூப்பரான பருப்பு ரசம் ரெடி ஆகிடுச்சு.